மின் கட்டணம் 50% குறைக்கப்பட்டால் இதுவே நடக்கும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் இரண்டிற்கும் மேற்பட்ட சொத்துக்களை வைத்திருப்பவர்களுக்கு காத்திருக்கும் சிக்கல். அக்கரப்பத்தனையில் லயன் குடியிருப்பில் தீ விபத்து. தங்கத்தின் விலையில் பதிவாகியுள்ள மாற்றம். இலங்கைக்கு கிடைக்கவுள்ள மகிழ்ச்சியான தகவல். உலகின் பலம் பொருந்திய நாடாக இலங்கையை மாற்றக்கூடிய தலைவர் ரணில் மட்டுமே, வஜிர சுட்டிக்காட்டு. வேகமாக உயரும் அமெரிக்க டாலரின் பெறுமதி. தேர்தலை இலக்காக கொண்டு பாரியளவில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டால் மின்சார சபையை தொடர்வது கடினமாகும் என மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க எச்சரித்துள்ளார். மின்சார கட்டணம் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும் என்றாலும் தேவையில்லாமல் குறைக்கக்கூடாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய நூலக சேவைகள் மற்றும் ஆவணப்படுத்தல் சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த 6 மாதங்களில் மின்சார வாரியம் ஓரளவு லாபம் ஈட்டினால் அடுத்த 6 மாதங்களுக்கும் நுகர்வோர் பலனை பெற வேண்டும். எனினும் வாரியத்தின் தற்போதைய நிலை லாபம் ஈட்டும் அமைப்பல்ல. எதிர்கால தேர்தலையோ அல்லது வேறு ஏதேனும் நம்பிக்கையையோ இலக்காக கொண்டு 50% மின் கட்டணத்தை குறைப்பதால் சபைக்கு நட்டம் ஏற்படும். அத்துடன் அத்தியாவசிய பராமரிப்பு நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது குறித்து சிந்தித்து சரியானதை செய்யும் என நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இரண்டிற்கும் மேற்பட்ட சொத்துக்களை வைத்திருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல் காத்திருப்பதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பிறப்பித்துள்ள வாடகை வரி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து அங்கு குடியுரிமை பெற்றவர்கள் வெளிநாட்டவர்கள் ஆவார். இன்னும் ஒரு சாரர் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள். அவர்கள் இலங்கையில் சொத்துக்களை வாங்க முடியும். வாடகை வருமான வரி அறவீட்டில் முதலாவது சொத்துக்கு வருமானம் ஈட்டுவோர் வாடகை வரியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் எனவும் இரண்டிற்கு மேற்பட்ட சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தரவுத்தளம் இல்லாத இலங்கை போன்ற நாட்டில் இவ்வாறான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் பெரும் சிக்கல் ஏற்படும் என்பதை அரசாங்கம் இன்னும் விளங்கிக் கொள்ளவில்லை என்றும் இதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்காத பல சிக்கல்களை சந்திக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். நுவரேலியா அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிளாஸ்கோ தோட்டம் நெதஸ்டல் பகுதியில் உள்ள லயன் குடியிருப்பில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு வீடு முழுமையாக தீக்கிரையாகியுள்ளது. குறித்த திடீர் தீ பரவலானது இன்று காலை 6:30 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. திடீரென்று காலை வேளையில் தீ பரவியதை அடுத்து வீட்டில் உள்ளவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டு வெளியில் ஓடி வந்துள்ளனர். மேலும் வேகமாக பரவிய தீயை அதே தோட்டத்தைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் அனைவரும் இணைந்து நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த தீ விபத்தினால் உயிர் சேதம் எதுவும் இடம்பெறவில்லை என்றாலும் இதில் பல பெறுமதியான வீட்டு உபகரணங்கள் எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார். அதேவேளை தீயில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்க தோட்ட நிர்வாகம் மற்றும் பிரதேசவாசிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இந்த தீ விபத்து ஏற்பட்டமைக்கான காரணங்கள் இதுவரை தெரியவராத நிலையில் தீ விபத்து தொடர்பான விசாரணைகளை அக்கரப்பத்தனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் மரக்கறி ஏற்றி சென்ற லொரியொன்றும் எரிபொருள் தாங்கியொன்றும் மோதி விபத்திற்குள்ளானதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்த லொரி சாரதி மற்றும் உதவியாளர் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது படுகாயமடைந்தவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் மிகுந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது மிகுந்தல பலுஹஸ்வெவ பகுதியில் இன்று அதிகாலை 3 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மரக்கறி லொரியின் சாரதி மற்றும் லொரியின் உதவியாளர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பகுதியில் இருந்து தம்புள்ள பொருளாதார நிலையத்திற்கு மரக்கறி ஏற்றிச் சென்ற மரக்கறி லொரியானது வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எரிபொருள் தாங்கியின் பின்புறம் மோதியதில் மரக்கறி லொரி வீதியில் கவிழ்ந்து விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மிகுந்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்று 1,78,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையில் நாளுக்கு நாள் மாற்றங்கள் பதிவாகி வரும் நிலையில் இன்றைய தினம் 24 கரட் 1 கிராம் தங்கத்தின் விலை 24,150 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 22 கரட் 1 கிராம் தங்கத்தின் விலை 22,350 ரூபாவாகவும் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,78,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த நாட்களை விடவும் இன்று தங்கத்தின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை எதிர்நோக்கி வரும் வங்குரோத்து நிலையிலிருந்து விரைவில் மீளப்போவதாக மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக 2 வருடங்களுக்கும் மேலாக எதிர்நோக்கி வரும் இந்த நிலை முடிவுக்கு வருவதாக அறிவிக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய இலங்கையை திவால் நிலையிலிருந்து விடுவிப்பதாக எதிர்வரும் 28ஆம் திகதி சர்வதேச நாணய நிதியத்தினால் அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் திகதியன்று இலங்கை தனது வெளிநாட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாதமையால் திவால் அடைந்த நாடாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு மூன்றாவது கடன் தொகை வழங்குவது தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கும் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் அண்மையில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் பொருளாதார நெருக்கடி முன்னேற்றம் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்திருந்தனர். இதற்கமைய வங்குரோத்து நிலையை இல்லாமல் செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் நீடித்தால் இலங்கை உலகின் பலம் பொருந்திய நாடாக மாறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2048ஆம் ஆண்டில் இலங்கையை உலகின் பலம் பொருந்திய நாடாக மாற்றக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவார். 1994ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பொறுப்பினை ரணில் ஏற்றுக்கொண்டது முதல் உண்மைகளை உரைத்து வருகின்றார். மக்கள் அதனை நிராகரித்தாலும் இறுதியில் மக்களே உண்மைகளை புரிந்து கொண்டுள்ளனர் என்றார். நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 310 ரூபாய் 5 சதமாகவும் கொள்வனவு விலை 300 ரூபாய் 63 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 227 ரூபாய் 42 சதமாகவும் கொள்வனவு விலை 217 ரூபாய் 85 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 334 ரூபாய் 80 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 321 ரூபாய் 23 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டேர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 395 ரூபாய் 75 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 380 ரூபாய் 86 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை கடந்த சில மாதங்களாக அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதியானது 300 ரூபாவுக்கு கீழ் பதிவாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் மீண்டும் 300 ரூபாவை அடைந்துள்ளது. மின் கட்டணம் 50% குறைக்கப்பட்டால் இதுவே நடக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் இரண்டிற்கும் மேற்பட்ட சொத்துக்களை வைத்திருப்பவர்களுக்கு காத்திருக்கும் சிக்கல். அக்கரப்பத்தனையில் லயன் குடியிருப்பில் தீ விபத்து. தங்கத்தின் விலையில் பதிவாகியுள்ள மாற்றம். இலங்கைக்கு கிடைக்கவுள்ள மகிழ்ச்சியான தகவல். உலகின் பலம் பொருந்திய நாடாக இலங்கையை மாற்றக்கூடிய தலைவர் ரணில் மட்டுமே வஜிர சுட்டிக்காட்டு. வேகமாக உயரும் அமெரிக்க டாலரின் பெறுமதி.